Hello students, welcome to my channel Safamaths. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு important Geometry question தான் பார்க்க போகிறோம். இது நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் நிறைய டைம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின், ஒரு important Geometry questions, சரிங்களா? எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸில் பயிற்சி நாலு புள்ளி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா draw a triangle A B C where A B is equal to eight centimeter, B C equal to six centimeter and angle B வந்து எழுபது degree, seventy degree and locate its circumcenter and the draw a circumcircle கேட்டிருக்காங்க. தமிழில் இந்த கொஷின் பார்த்துடலாமா? ஏபிசி equal to எட்டு சென்டிமீட்டர், பிசி வந்து ஆறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க மற்றும் ஆங்கிள் பி வந்து எழுபது. அளவுள்ள ஏபிசி வரைந்து அம்முக்கோணத்தின் சுற்றுவட்டம் வரைக, சுற்றுவட்ட மையம் காண்க. லாஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிச்சிட்டு அந்த அளவை மெஷர் பண்ணி எழுதணும். ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு ரஃப் டயக்ராம் வரைஞ்சிக்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்துட்டு சர்க்கம் சென்டர் அப்படின்னாலே நமக்கு அந்த டயக்ராம்குள்ளே தான் வந்துட்டு நமக்கு அந்த சர்க்கிள் வரும். ஸோ நம்ம அதை வந்து ரஃப் டயக்ராம்லேயே நம்ம இப்போ வரைஞ்சிடலாம். ஒரு ட்ரையாங்கிள் தான் இது வந்துட்டு ஏ, இது பி, இது சி, சரிங்களா? இது வந்துட்டு எட்டு சென்டிமீட்டர், இது சிக்ஸ் சென்டிமீட்டர், இது வந்துட்டு எழுபது டிகிரி, சரிங்களா? இதான் நமக்கு ரஃப் டயக்ராம். நம்ம இப்போ சம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு எயிட் சென்டிமீட்டர் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் வந்துட்டு வீடியோவில் பளிச்சுன்னு தெரியணுன்றதுக்காக பேனாவில் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் பென்சிலில் தான் போடணும். ஃபஸ்ட்டு எயிட் சென்டிமீட்டர், கரெக்டாக எயிட் சென்டிமீட்டர். அது ஏபி லைன் போட்ட உடனே நீங்கள் சென்டிமீட்டர் எல்லாமே மெஷர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இல்லைன்னா நம்ம மறந்துடுவோம். அடுத்து பிலேருந்து நமக்கு செவன்ட்டி டிகிரி, பிலேருந்து நமக்கு செவன்ட்டி டிகிரி ஆங்கிள் எடுத்துக்கோங்க. செவன்ட்டி டிகிரி இங்கே இருக்குது, மார்க் பண்ணிக்கோங்க. சிலேருந்து செவன்ட்டி டிகிரி, சரிங்களா? சிலேருந்து செவன்ட்டி டிகிரி ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆறு சென்டிமீட்டர் சிக்ஸ் சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். சிக்ஸ் சென்டிமீட்டர் எடுத்து பிலேருந்து நமக்கு கட் பண்ணிக்கணும், கரெக்டாக சிக்ஸ் சென்டிமீட்டர், சரிங்களா? இதை வந்துட்டு இன்னும் கூட லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கட் பண்ணுற இடம் தான் நமக்கு வந்துட்டு சி, அதையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் கரெக்டாக. இது நமக்கு எயிட் சென்டிமீட்டர், சாரி இது வந்துட்டு சிக்ஸ் சென்டிமீட்டர், இது வந்துட்டு சி, இது கிடையாது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? அடுத்து நம்ம வந்துட்டு பர்பெண்டிகுலர் பைசெக்டார் வரையணும். இப்போ வந்துட்டு நமக்கு பிலேருந்து மோர் தென் ஹாஃப் நம்மளோட இஷ்டம்தான், சரிங்களா? ஆ ஸோ வந்துட்டு மோர் தென் ஹாஃப் எடுத்துகிட்டு இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, இந்த பக்கம் ஒரு ஆர்க், அதை அப்படியே அளவை மாற்றாமல் ஏல வச்சு இந்த பக்கம் ஒரு ஆர்க்கு, ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏழு அதே அளவை மாற்றாமல் இந்த பக்கம் ஒரு ஆர்க். தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். இது அப்படியே இந்த லைனை ஜாயின் ஜாயின் பண்ணணும். இது பர்பண்டிகுலர் பைசெக்டர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஏபிலேருந்து பர்பண்டிகுலர் பைசெக்டர்னால் அதுக்கப்புறம் பிசிலேருந்து ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டர். பிலேருந்து மோர் தென் ஹாஃப் எடுத்துக்கோங்க, நம்மளோட இஷ்டம்தான். அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஆர்க்கு, இங்கே ஒரு ஆர்க். அதை அப்படியே மாற்றாமல் சியில் வச்சு இங்கே ஒரு ஆர்க்கு, இங்கே ஒரு ஆர்க். இந்த லென்த்தை நம்ம கட் பண்ணுற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும், சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த மீட் ஆகிற இடம்தான் நமக்கு எஸ், சரிங்களா? இந்த ரெண்டு லைனும் மீட் ஆகிற இடம்தான் நமக்கு எஸ்ஸு. ஸோ நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா சர்க்கம் சர்க்கிள், இதுதான் மெயின் பாயிண்ட்டு. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் கரெக்டாக அந்த எஸ்ஸில் பாயிண்ட் பண்ணி காம்பஸ் இங்கே வச்சு கரெக்டாக எல்லாத்துலேயுமே வருதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே கட் ஆகணும் கரெக்டாக. அப்போ தான் நம்ம போட்டது கரெக்டுன்னு அர்த்தம், சரிங்களா? பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ நீங்கள் நோட்டை கூட திருப்பி போட்டுக்கலாம். ஸோ கரெக்டாக அளவை மாற்றாமல் எல்லா கார்னர்லேயும் நமக்கு டச் ஆகணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்துட்டு கரெக்ட், அந்த சம் வந்துட்டு நமக்கு கரெக்டு. நீங்கள் இன்னும் கூட டார்க்காக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ கரெக்டாக அந்த நான் மூணு கார்னருமே இந்த ட்ரையாங்கிளில் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி கரெக்டாக அந்த சர்க்கிள் வரணும். ஸோ அப்போ தான் நமக்கு சம் கரெக்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எஸ்லேருந்து ஏலேருந்து எஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக ஃபோர் பாயிண்ட் த்ரீ இருக்கணும், சரிங்களா? அதையும் நம்ம டினோட் பண்ணிடலாம். ஃபோர் பாயிண்ட் த்ரீ சென்டிமீட்டர் அதையும் நம்ம மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? இதான் நம்ம கொஷினில் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த ட்ரா த சர்க்கம் சர்க்கிள், சுற்றுவட்ட மையம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதுதான் நமக்கு. அடுத்து நம்ம நான் அந்த வீடியோவில் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு நான் காமிக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கும் சேர்த்து நான் வந்துட்டு இந்த வீடியோவிலே நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு important question. Thank you for வாட்சிங்.